Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோழியுடைய சந்தேகம் தான். இந்த சந்தேகம் வந்து பல தோழிகளுக்கு வந்து லைவாக நடக்கும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதி வந்து டைட்டாக இருக்குது. அவங்க வந்து ஒரு கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸில் வந்து ஆம்கோல் வந்து டைட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நிறையா பிகினர்ஸ்க்கு வந்து பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கட்டிங் அப்படிங்கிற விஷயம் வந்து சீக்கிரம் கற்றுக்கலாம். ஆனால் நுணுக்கமான கட்டிங் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நம்ம வந்து இந்த மாதிரி ஃபால்ட்டு பண்ணி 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 தான் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம வந்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் பார்த்திங்க அப்படின்னா டிப்ஸுகளாகவே நான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு நல்ல டெய்லர் ஆகணும் அப்படின்னா பல நுணுக்கங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து பர்ஃபெக்டான ப்ளவுஸ் வந்து ஒருத்தருக்கு நம்மளால் ஸ்டிச் பண்ணி தர முடியும். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதி என்னென்ன காரணத்தால் டைட் ஆகுது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். எல்லா வீடியோவுமே வந்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் ஒரு விஷயத்தை வந்து முழுமையாக கற்றுக்க முடியும். ஸ்டிச்சிங்கில் வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, ஸ்டிச்சிங்கை வந்து ஆரம்ப கட்டத்துலேருந்தே கற்றுக்கணும், ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட டிப்ஸுகளை நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மேகலா டிசைனருடைய கிளை சேனலாக மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குங்க. ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் நிறைய பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆம் பகுதி டைட்டாக இருக்குது அப்படின்னா மூணு இடத்த நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸை வந்து நம்ம பயன்படுத்தும் போது ஃபஸ்ட்டு வந்து இந்த கைப்பகுதியுடைய சுற்றளவு வந்து நமக்கு இறுக்கம் இல்லாமல் டைட் இல்லாமல் கரெக்டாக நமக்கு வந்து கைப்பகுதியில் போகணும். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு நமக்கு கரெக்டாக ஷோல்டர் பக்கத்தில் போய் நிற்கணும். ஷோல்டர் பக்கத்தில் ஏறலை அப்படின்னாலே வந்து நமக்கு இந்த கைப்பகுதி வந்து மேல் பக்கத்தில் வராது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஆம் பகுதி வந்து 99% நம்ம ஆம் பகுதியில் இருக்கும். இது 100% வந்து நமக்கு கரெக்டாக ஃபிட்டாக வர்றதுக்கு வந்து அடுத்த அளவாக வந்து இந்த மார்பு சுற்றளவு வருது இல்லைங்களா, இந்த சுற்றளவு கரெக்டாக இருக்கணும். மார்பு சுற்றளவு, ஆம் பகுதியுடைய சுற்றளவு, கைப்பகுதியுடைய சுற்றளவு, இந்த மூணு பகுதியும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த மூணு பகுதிக்கும் அப்புறம் தான் நமக்கு வந்து இடுப்புடைய சுற்றளவு வந்து கரெக்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டாக நம்ம ஒரு ப்ளவுஸு நம்ம பயன்படுத்தும் போது 1 2 3 இந்த மாதிரி நம்ம வந்து சரியாக இருக்காங்கிறத பார்க்கணும். நம்ம ஊக்கு போட்டு பார்க்கும்போது எந்த இடத்துல மிஸ்டேக் அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா 1 2 3, அதாவது இடுப்புடைய சுற்றளவு, ஆம் பகுதியுடைய சுற்றளவு, கையுடைய சுற்றளவு, இதை வந்து ஒரு கோர்வையாக ஞாபகத்தில் நம்ம வச்சுக்கணும். இப்போ வந்து இடுப்புடைய சுற்றளவு நமக்கு சரியாக இல்லை அப்படிங்கும்போது நமக்கு என்ன பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த மார்பு சுற்றளவில் தான் கிளாத் வந்து தூக்கிட்டு இழுத்துட்டு நிற்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதி வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து மார்பு சுற்றளவு வந்து முழுவதுமே லூஸாக இருக்கும். ஷோல்டர் பக்கம் நமக்கு வந்து ஷோல்டர் இடத்துல நிற்காது. அதே மாதிரி ஆம் பகுதி வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சுற்றளவு வந்து அதிகமாக வச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம டக்கு பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சுற்றளவு வந்து சரியாக வந்துடும். இதே வந்து இறுக்கமாக இருக்குது, டைட்டாக பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தையும் அகலத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த நீளத்தையும் அகலத்தையும் மார்க் பண்ணும்போது இந்த சென்டரில் வந்து 1 இன்ச் 1.25 இன்ச் அப்படிங்கிற ஒரு கேப் கொடுப்போம் இல்லைங்களா. இந்த அளவுகள் வந்து நமக்கு கரெக்டாக கொடுக்கணும். அதே மாதிரி ஷோல்டருடைய நீளத்தையும் நம்ம வந்து கரெக்டாக கொடுத்துருக்கணும். ஷோல்டருடைய அளவு சரியாக இருக்கணும். ரெண்டாவதாக ஷோல்டருடைய அளவுலேருந்து இந்த ஆம் பகுதியுடைய நீளம் சரியாக இருக்கணும். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்பு சுற்றளவு, இந்த 3 அளவுகளும் சரியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் ப்ளவுஸில் வந்து வராது. நமக்கு வந்து கஸ்டமர் வந்து எப்படி சேருவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளாக வந்து ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நான் டெய்லரு இல்லை அல்லது நம்ம வந்து ஒரு போர்டு வைக்கிறோம், ஒரு டெய்லரிங் ஷாப் வைக்கிறோம், அல்லது வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சார்ட்லேயோ அல்லது ஒரு போர்டோ நம்ம வைக்கிறோம், இல்லை 10 பேர்த்துக்கிட்ட நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுவேன், எல்லா மாடலும் ஸ்டிச் பண்ணுவேன், ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம சொன்ன மாயத்தில் நமக்கு வந்து கண்டிப்பாக கஸ்டமர்கள் வரமாட்டாங்க. போய் நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணுற ஒரு கஸ்டமர் போய் வெளியில் போய் சொல்லணும், அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ ஃப்ரெண்டுகளோ வேண்டப்பட்டவங்களோ அந்த மாதிரி அவங்க வந்து நல்லா ப்ளவுஸ் தைக்கிறாங்க, நல்லா ஃபிட்டாக ஸ்டிச் பண்ணி தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் மூலியமாக தான் நமக்கு வந்து 2 கஸ்டமர் 3 கஸ்டமர் அந்த மாதிரி கிளைகள் மாதிரி நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் சரியான அளவில் ப்ளவுஸ் வந்து சரியான அளவு, ரெண்டாவது வந்து அவங்க திருப்திப்படுத்துகிற அளவுக்கு நம்ம ஒரு ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணி தர்றோம் அப்படிங்கும்போது அவங்களுடைய வார்த்தைகளை வச்சு தான் நம்ம வந்து ஃபேமஸான டெய்லர் ஆக முடியும். ரெகுலர் கஸ்டமர் வந்து நமக்கு அப்படித்தான் அமைவாங்க. அதனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஏதோ ஒரு சின்ன ஃபால்ட்டு தான் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங்கில் பிகினர்ஸ்க்கு வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாத்துக்கும் வர்றது இயல்பு தான். என்ன அப்படின்னா நம்மளுடைய ப்ளவுஸில் தான் பிரச்சனை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து பிரித்து கட் பண்ணி எல்லாம் சரி பண்ணிடலாம். இதே கஸ்டமருக்கு அப்படிங்கும்போது ஒரு சில பேர் வந்து இயல்பாக ஓகே எல்லாத்துக்கும் பிரச்சனைங்கிறது வரும், சரி பண்ணி கொடுப்பாங்க, சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சில பேர் பெருந்தன்மையாக எடுத்துக்குவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நான் அவங்க கிட்ட ப்ளவுஸை கொடுத்தேன், என் ப்ளவுஸை வந்து சொதப்பலாயிருச்சு, எனக்கு நல்லாவே ஸ்டிச் பண்ணல அப்படிங்கிற வார்த்தை போச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு சிறந்த ஆகவோ அல்லது நமக்கு வந்து நிறைய கஸ்டமர்கள் அமையறதுல வந்து கொஞ்சம் சிக்கலாயிரும். அதனால் எப்போவுமே கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னதாக நீங்கள் வந்து ஒரு சார்ட்டில் வரைஞ்சி பார்க்குறதோ அல்லது ஒரு வேஸ்டான கிளாத்தில் வரைஞ்சி பார்க்குறதோ, வரைஞ்சி பார்த்துட்டு அளவுகள்லாம் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கிளாத்தில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது சிறந்ததாக இருக்கும்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இப்போ நீங்கள் என்ன ஃபால்ட் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் மொத்தத்தில் நமக்கு வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து பிரச்சனை வருது அப்படின்னா இந்த பேக் சைடில் வந்து நம்ம ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து சரியான அளவுக்கு இல்லாமல் அவங்களுடைய உடல் தோற்றத்தை விட சிறுசாக நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச் 1 இன்ச்சு கம்மி பண்ணி நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகும்னா ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு நமக்கு வந்து இழுத்து பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். அடுத்த பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்பு சுற்றளவு வருது இல்லைங்களா, இந்த இடத்த வந்து அளவுகள் வந்து கரெக்டாக இல்லாமல் இந்த சுற்றளவில் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நமக்கு இந்த ஆம் பகுதியுடைய ஜாயிண்ட் இடத்துல தான் நமக்கு வந்து இப்படி இறுக்கமாக டைட்டாக பிடிச்சிக்கும். அதே மாதிரி ஷோல்டர் பக்கத்துலேயும் நமக்கு வந்து சரியாக வந்து ஆம் பகுதி சுற்றளவு வந்து நமக்கு ஏறாது. அதே மாதிரி ஷோல்டருடைய அளவும் பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவு இருக்கணும். நமக்கு ஷோல்டர் டு ஷோல்டர் ரெண்டு எண்டுமே வந்து நமக்கு இந்த அகலம் வந்து சரியாக இருக்கணும். இந்த அகலத்தையும் வந்து நீங்கள் சிறுசாக ஷோல்டருடைய அளவு வந்து 3 இன்ச் 4 இன்ச் வந்து கம்மி பண்ணி நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். சரியான அளவுல இருந்து 1 இன்ச் 2 இன்ச் கம்மி பண்ணி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து இந்த ஆம் பகுதி வந்து கரெக்டான ஷோல்டர் பகுதியில் ஏறாது. அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஷோல்டர் சுற்றளவு வந்து ரொம்ப டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஷோல்டருடைய அகலத்துக்கும் ஆம் பகுதியுடைய நீளத்துக்கும் மார்பு பகுதியுடைய சுற்றளவுக்கும் 3 அளவுகளுமே வந்து சரியான அளவில் நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து 100க்கு 100 நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னு நம்மளே நம்மளை பாராட்டிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன்பகுதியில் நம்ம வளைப்போம் இல்லைங்களா, பேக் சைட்லேருந்து நம்ம வந்து 1/2 இன்ச் 3/4 இன்ச் வந்து குழிவு கொடுத்து வரைவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா சரியான உடல் தோற்றத்துக்கு அவங்களுடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த வளைவை கொடுத்து கட் பண்ணல அப்படின்னா நமக்கு என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று நம்ம அதிகமாக வளைச்சு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஷோல்டருக்கு உள்ள தள்ளி நமக்கு இந்த கழுத்து பகுதி வந்து வர ஆரம்பிச்சிரும். அப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல ஸ்டிச் பண்ண வேண்டிய ஷோல்டரை இந்த இடத்துல ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த சதையுடைய சுற்றளவுக்கும் கொஞ்சம் மேலே தள்ளி நமக்கு ஆம் பகுதியுடைய சுற்றளவும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 1/2 இன்ச் 3/4 இன்ச் வந்து சுற்றளவு வந்து நமக்கு அதிகமாக தேவைப்படும். இது எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணும்போது நோட் பண்ணி தான் நம்ம வந்து கட் பண்ணணும். அதே மாதிரி குண்டானவங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து எல்லாத்துக்கும் கட் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல 1/2 இன்ச் 3/4 இன்ச் வளைச்சு கட் பண்ணுங்கிறது அவசியம் கிடையாது.
இந்த இடத்துல சதைப்பிடிப்பாக இருக்குது அப்படின்னா அந்த சதைப்பிடிப்புடைய அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம 1/4 இன்ச்சு, 1 பாயிண்ட்டு, 2 பாயிண்ட் அப்படிங்கிற அளவுக்கு தான் ஆம் பகுதியுடைய சுற்றளவை நம்ம வளைச்சி கட் பண்ணணும். இப்போ ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் கஸ்டமரை வந்து நீங்கள் வர சொல்லி உங்கள் முன்னாடியே ப்ளவுஸை போட்டு காட்ட சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து இந்த சுற்றளவு டைட்டாக இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அல்லது இந்த சுற்றளவு வந்து டைட்டாக இருக்கான்னு பாருங்கள். அல்லது இந்த சுற்றளவு டைட்டாக இருந்துட்டு ப்ளவுஸ் வந்து மேல் பக்கத்தில் வரலையா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இந்த இடத்துல டைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்டிச் பிரித்து விட்டிங்கன்னா சரியாயிரும். இந்த இடத்துல டைட்டாக இருக்குது அப்படின்னா ஆம் பகுதியுடைய சுற்றளவையும் நம்ம பார்க்கணும், மார்பு சுற்றளவையும் பார்க்கணும். இப்போ மார்பு சுற்றளவு வந்து ஊக்கு போடுற இடம் வந்து சரியாக இருக்குது. இந்த இடம் தான் வந்து ஷோல்டர் மேலே ஏறல, ஏறாமல் நமக்கு வந்து இறுக்கமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுற்றளவு வந்து அளவு வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் கைப்பகுதியை பிரிச்சுட்டு இன்னொரு 1/2 இன்ச்சுக்கு வளைச்சி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக வந்துடும். இதே வந்து இந்த சுற்றளவு வந்து டைட்டாக இருக்குது, இந்த இடத்த வந்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஆம் பகுதி மேலேயே வராது. அப்போ நீங்கள் வந்து இந்த ஜாயிண்டில் ஒரு ஸ்டிச்சிங்கை எடுத்து விடலாம். எடுத்து விட்டீங்க அப்படின்னா சரியாக வரும். அல்லது இந்த சுற்றளவு சரியாக இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. இந்த சுற்றளவு வந்து சரியாக இல்லை அப்படின்னா ஆம் பகுதியுடைய ரவுண்டில் தான் பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆம் பகுதியே மேலே போகாது, டைட்டாக இருக்கும். மார்பு சுற்றளவு தான் பிரச்சனை அப்படின்னா நமக்கு வந்து அக்குள் பகுதியிலிருந்து ஃபஸ்ட்டு ஊக்கு மாட்டுற இடம் ஃபுல்லுமே வந்து சுருக்கம் அடிச்சுட்டு இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு டெய்லராக நம்ம தான் வந்து கஸ்டமரை ப்ளவுஸை போட சொல்லி இந்த 3 இடத்துல எந்த இடத்துல பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்துட்டு சரி பண்ணணும். இந்த வீடியோவுடைய தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வீடியோ வருது. அந்த வீடியோவில் வந்து ஆம் பகுதி வந்து இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு டைட்டாக இருக்கிற மாதிரி சுருக்கம் வர பிரச்சனை இல்லாமல் எப்படி மார்க் பண்ணும் அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.